Praise the Lord. இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த டெலிவிஷன் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய வாழ்த்துதலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலே நான் உங்களுக்கு புதிதாக தேவனுடைய குணாதிசயத்தில் உள்ள இன்னும் ஒரு தலைப்பை குறித்து, இன்னும் ஒரு குணாதிசயத்தை குறித்து நான் உங்களோடு இந்த நாளிலே பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நீங்கள் இதை என்னோடு இணைந்திருந்து கவனமாக நீங்கள் கேட்பீர்களானால் நிச்சயமாகவே இது உங்களுக்கு ஆசீர்வாதம் உள்ளதாக காணப்படும். இந்த நாளிலே என்ன குணாதிசயத்தை நாம் பார்க்க போகிறோம்? மெர்சி, தயை, தயை செய்கிற ஒரு குணாதிசயம், தயை செய்கிற ஒரு மனுஷனாக ஒரு மாறக்கூடிய ஒரு குணாதிசயம். மெர்சிஃபுல் மேன் என்று வேதம் சொல்லுகிறது. லவ்விங் கைண்ட்னஸ் மேன் என்று வேதம் சொல்லுகிறது. ஃபேவரபிள் மேன் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி பல விதமான அர்த்தங்களிலே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தயை செய்கிற மனுஷன் என்று தமிழ்ல அழகாக இதற்கு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே தயை செய்கிற ஒரு மனிதனை குறித்து நான் உங்களுக்கு சொல்லும்படியாக விரும்புகிறேன். அதுதான் இந்த நாளிலே தேவனுடைய செய்தியினுடைய தலைப்பாக இருக்கிறது. என்னோடு இணைந்திருங்கள், கவனமாக நீங்கள் கேட்கும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். தயை என்றால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அநேக காரியங்கள் தயை குறித்து சொல்ல முடியும். தயை என்பது ஊர்ல சொல்லுவாங்க உதவி செய்கிற ஒரு குணம். அதே சமயத்துல தயை என்றால் ஒருத்தனுக்கு ஒருத்தனுங்க தங்களுக்கு தேவையான காரியங்களை பகிர்ந்து கொள்கிற ஒரு காரியம் என்று சொல்வார்கள். இப்படி ஒருத்தனுக்கு இரக்கம் பாராட்டுகிற குணம் கூட தயை என்று சொல்வாங்க. ஒருத்தன் மேலே பரிதாபப்படுகிற காரியம் கூட தயை என்று ஒருத்தனுக்கு சொல்வாங்க. ஒருவனை சார்ந்திருந்து அவனுக்காக செய்கிற அநேக உதவிகளை கூட தயை என்று சொல்வாங்க. ஆனா வேதத்திலே பார்க்கும்போது ஆண்டவர் தயை செய்கிற மனிதனாக இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருந்தபோது ஆண்டவர் அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று வேதம் கூறுகிறது. இயேசு கிறிஸ்து பல இடத்துல நீங்க மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்ற நான்கு சுவிசேஷங்களில் படிக்கும்போது இயேசு கிறிஸ்து அவர் தன்னுடைய ஊழியத்திலே மூன்றரை வருடம் அவரை தேடி வந்தாங்க. அவர் அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். ஆனால் தேவன் தயையுள்ள மனுஷனாக இந்த உலகத்தில் இருந்ததினாலே இவர் அநேகரை தேடி போய் தன்னுடைய மெர்சிஃபுல் கேரக்டரை அங்க அவர் நிரூபணமாக நிரூபித்து காட்டினார். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் இருந்தான் சீலோவாம் குளத்திலே. அந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் வியாதி உள்ள மனிதனாக இருந்தான், நீர்க்கோவை வியாதி உள்ள மனிதனாக இருந்தான். அவன் இயேசு கிறிஸ்துவை தேடல, ஆனா இயேசு கிறிஸ்து அவனை தேடி போனார். அவனிடத்தில் கேட்டார், நீ சுகம் பெற விரும்புகிறாயா என்று. அவன் சொன்னான், ஆம் ஆண்டவரே. ஒரு தேவதூதன் வந்து இந்த குழப்பத்தை குலக்கு அந்த குளத்தை கலக்கும் போது எனக்கு முன்பாக ஒருவன் இறங்கி விடுகிறான். எவன் முதலிலே இறங்குகிறானோ அவன் சுகத்தை பெறுகிறான். நான் இத்தனை வருடங்களாக காத்திருந்தும் என்னால் சுகத்தை பெற முடியவில்லை என்றால் எனக்கு முன்பாக ஒருவன் இறங்கி விடுகிறான் என்று சொன்னான். ஆண்டவர் அவனை தேடி போய் அவன் கேட்காத பட்சத்திலே அவனை குறித்து கரிசனை உள்ளவராக இருந்து தன்னுடைய இந்த மெர்சிஃபுல் கேரக்டரை, the loving kindness கேரக்டரை அங்க அவர் டெமான்ஸ்ட்ரேட் பண்றாரு. பாருங்க, அவர் சொல்றாரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ அப்படின்னு. அவன் உடனே அவன் என்ன செய்கிறான்? தன் வியாதியிலிருந்து விடுதலை பெற்று விடுதலையாகி செல்கிறான். இயேசு கிறிஸ்து தயை உள்ள மனிதனாக இந்த உலகத்திலே வாழ்ந்தார். இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்த போது அவர் தயை என்ற தேவனுடைய கேரக்டர் அவருக்குள்ளாக ஒர்க் பண்ணி கொண்டிருந்தது, அவருக்குள்ளாக கிரியை செய்து கொண்டிருக்கிறது. தயை செய்கிறது ஒரு சாதாரண மனிதனுடைய காரியம் அல்ல, இது கர்த்தருடைய ஒரு காரியம். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வசனத்தை கைக்கொள்ளுகிற அநேகருக்கு தயை என்றாலே கிலோ என்ன விலைன்னு கேட்கிற காரியம். இன்னைக்கு மெர்சிஃபுல் கேரக்டர் அவங்களுக்கு கிடையாது, லவ்விங் கைண்ட்னஸ் கிடையாது, அவங்களுக்கு ஒரு ஒரு ஃபேவரிசம் செய்கிற ஒரு நல்ல புத்தி கிடையாது. ஆனால் அதற்கு மாறாக பிசாசினுடைய அநேக குணாதிசயங்கள் அவர்களுக்கு காணப்படுகிறது. எரிச்சல், பொறாமை, இந்த காரியங்கள்னாலே ஒருவனுக்கு ஒருவன் ஒரு காரியத்தை செய்ய முடியவில்லை. ஆனா தேவன் நீங்கள் கேட்காத பட்சத்திலே அநேகருக்கு வேதத்திலே ஆண்டவர் சுகம் கொடுத்தார் என்று வேதம் சொல்லு.
நாயூர் என்ற ஊரிலே ஒரு காரியம் நடைபெற்றது நீங்கள் காண்பீர்கள். நாயூர் விதவையின் அந்த மகன், ஒரே மகன், மரித்து அடக்கமானப்பட அவன் பாடையிலே சுமந்து கொண்டு வந்தபோது, இயேசு கிறிஸ்து அவ்வழியாக பிரயாணப்பட்டு போன போது அவர் பாடையை நோக்கி போனார் என்று வேதம் சொல்லுகிறார். அந்த மகனுடைய தாயார் நாயூர் விதவை, இந்த ஊராளாகிய விதவை, அவள் அழுது துக்கத்தோடு இருந்தபோது கர்த்தர் அவருடைய அழுகையை கண்டு மனதுருகி, அவரை குறித்து யாருமே அங்க சொல்லவில்லை, அவர்களும் இவரிடத்தில் வந்து கேட்கவில்லை. ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் அவள் கேள்விப்பட்டிருந்தால், வருகிறவர் இவர்தான் என்று கேள்விப்பட்டிருந்தால் அவள் ஓடி வந்திருப்பா. ஆண்டவரே, என்னுடைய மகன் மரித்து போனான் என்று சொல்லியிருப்பான். ஆனா வேதத்தில் அப்படி சொல்லப்படவில்லை. ஆனால் தேவன் ஒவ்வொருவரையும் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நடக்கிற காரியத்தை தேவன் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தயை பொருந்தின மனிதனாக இந்த உலகத்தில் இருந்தபடினாலே, அவருடைய இந்த மெர்சிஃபுல் கேரக்டர் ஒர்க் பண்ணதுனாலே, the loving kindness work பண்ணதுனாலே அவர் அங்கே அவளை தேடி போய் அங்கே என்ன செய்தார்? பாடையை தொட்டு வாலிபனே எழுந்திரு என்று சொன்னபோது அவன் உயிரோடு எழுந்து அவனை தன்னுடைய அவனுடைய தாயினிடத்தில் ஒப்படைத்தார். எவ்வளவு பெரிய ஒரு அன்பு பாருங்க, எவ்வளவு ஒரு பெரிய தயவு பாருங்க. யாரும் கேட்காத பட்சத்தில், யாரும் அவனை குறித்து கேள்விப்படாத பட்சத்தில், தான் ஆண்டவராகிய தேவன் தனக்குள்ளாக இருக்கிற அந்த மெர்சிஃபுல் கேரக்டர்ல, தனக்குள்ளாக இருக்கிற அந்த தயை செய்கிற குணத்தினாலே அவர் அவர்களை தேடி போய் அவர்களுக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்தார். கர்த்தருடைய பிள்ளைகள், இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை கடைபிடிக்கிற, இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை கடைபிடிக்கிற, இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற, நாம் இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பை அனுபவிக்கிற, இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷகன், இயேசு கிறிஸ்துடைய சீசன், இயேசு கிறிஸ்துவனுடைய ரட்சிப்பை பெற்று என்று சொல்லிக் கொண்டிருக்கிற, இயேசுவுக்காக ஊழியம் செய்கிற என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நாம் இந்த தயை செய்கிற குணத்திலே எப்படி இருக்கிறோம் என்றால், நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும், ஒரு ஐம்பது பர்சன்ட் தேர்றதே கஷ்டம். கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்து தயை செய்கிறவராக இந்த உலகத்திலே சுற்றித் திரிந்தார். இந்த நாளிலே நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி நான் கேட்கும்படியாக விரும்புகிறேன். நீங்க யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை என்னை போல ஒரு போதகராக இருக்கலாம், ஒரு சுவிசேஷகனாக இருக்கலாம், ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கலாம், நீங்கள் ஒரு போதிக்கிற ஒரு உபாத்தியனராக இருக்கலாம், நீங்கள் ஒரு அப்போஸ்தலனாக இருக்கலாம், சபையில எல்டரோ லீடரோ மற்றவராக இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் வழி வந்தவன் நான் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிற நீங்கள் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருக்கிற தயை செய்கிற குணம் எத்தனை பேருக்கு காணப்படுகிறது?
எத்தனை பேர் நீங்க தேடி போய் உதவி செய்றீங்க? எத்தனை பேர் நீங்க கேட்காத பட்சத்தில் உதவி செய்றீங்க? அவன் இன்னைக்கு பாருங்க, அநேக சமயத்தில் ஒரு காரியம் சொல்ல முடியும். வேதத்தில் அழகாக ஒரு சம்பவம் கூறப்பட்டு இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து குழந்தையாக பிறந்தபோது அவரை காண்பதற்கு அங்கே வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது, கிழக்கே இருந்து சாஸ்திரிகள் வந்தார்கள் என்று. இன்னைக்கு அநேக பேர் சொல்றாங்க மூன்று சாஸ்திரிகள். ஆனா வேதத்தில் மூன்று என்று குறிப்பிடப்படவில்லை. சாஸ்திரிகள் வந்தார்கள் என்று பன்மையிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை மூன்றாக இருக்கலாம் என்று நாம் விசுவாசிக்கிறோம். ஏனென்றால் அவர்கள் படைத்த பொருள் மூன்று அங்கே பார்க்கிறோம். அதனாலே மூன்று ஒரு மூன்று அந்த அந்த வைஸ்மேன் வந்திருப்பார்கள் என்று விசுவாசிக்கிறோம். அந்த சாஸ்திரிகள் வந்து இயேசு கிறிஸ்துவை தேடி வந்தபோது அவர்கள் கண்ட காட்சி இமேஜின் பண்ணி பாருங்க, ஆச்சரியம். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று அவர்கள் அரண்மனையிலே தேடி போனாங்க. அவர்களை அவருடைய திங்கிங் கெப்பாசிட்டி பாருங்க. ராஜா என்றால் அரண்மனையில தான் பிறந்திருப்பாரு. அவர் நிச்சயமா பார்வோனுடைய அரண்மனையில பிறந்திருக்க தான் சான்ஸ் இருக்கு. ஏன்னா வேதம் சொல்லுகிறது அவர் யூதருக்கு ராஜா, இந்த உலகத்தின் ரட்சகர் என்று அவரை காணும்படியாக அவங்க இமேஜின் பண்றான். ஓகே, அரண்மனைக்கு போறோம், அரண்மனையிலே யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிற குழந்தையை பார்க்க போறோம். ஆகையினாலே அவர் என்ன செய்றாங்க, விலையுயர்ந்த பொன்னையும் வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் விலை உயர்ந்த பிராகரன்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அங்க வருகிறாங்க. வந்தா பார்வோனுடைய அரண்மனையிலே ஏமாற்றம் காட்டப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள், இங்கே யூதருக்கு ராஜா பிறக்கவில்லை என்று. அவங்க வராங்க, அவர்களை நட்சத்திரம் வழிநடத்தி வருகிறது. நட்சத்திரம் நிற்கிற இடத்தை கீழே பார்க்கும்போது ஒரு சத்திரத்தின் முன்னணியிலே இயேசு கிறிஸ்துவை துணியிலே சுற்றி அங்கே வைத்திருந்தார் என்று வேதம் சொல்லு. பாரு, அவர்கள் வந்து தேவனை கண்டு இயேசுவை கண்டு அவர்கள் சாஷ்டாங்கமாக விழுந்து பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. வந்துட்டு அரண்மனைக்கிலே பிறந்திருப்பார் என்று அரண்மனைக்கு தக்கதாக வேல்யூபிள் திங்ஸ், பரிசு பொருட்களை, விலை மதிப்பில்லாத பரிசு பொருட்களை கொண்டு வந்து அதை அரண்மனைக்கென்று ஆயத்தம் பண்ணப்பட்ட பரிசு பொருட்களை கொண்டு வந்து சத்திரத்தின் முன்னணியிலே இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே வைத்து வணங்கினார்கள். ஒரு காரியத்தை சொல்லட்டுமா?
அவர்கள் இந்த இடம் மாடு கட்டியிருக்கிற இடம், இந்த இடம் முன்னணியா இருக்கிறது, கழுதை கட்டியிருக்கிற இடம், இந்த இடம் ஒட்டகம் கட்டியிருக்கிற இடம் அசுத்தமா இருக்கு, துர்நாற்றம் அடிக்கிறது. இந்த இடத்துல கொண்டு போய் இவ்வளவு விலையுயர்ந்த பொருளை வைக்கலாமா வைக்க கூடாதா? இந்த பாத்தீங்கன்னா இந்த யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிற இயேசுக்கு இயேசுவுக்கு தகப்பனாக இருந்தவர் யோசேப்பு மரியாள். இவர்களுக்கு இருந்த ஒரே ஒரு வாகனம் கழுதை தான். இவங்களுக்கு சொத்து இல்லை, சுகமும் இல்லை, இவங்களுக்கு ராஜாவும் இல்லை, அரண்மனையும் இல்லை, வீடு இல்லை, வாசல் இல்லை, அவர்களை வைக்கிறதுக்கு ஸ்டோர் ஹவுஸ் இல்லை, பண்டகசாலை இல்லை, பாதுகாக்கிறதுக்கு அவர்களுக்கு நூற்றுக்கு அதிபதியாகிய அதிபதியாகிய ஒருவனும் அவனோடு நூற்றுக்கு அதிபதியாகிய அவனோடும் அது மட்டுமல்ல நூற்றுக்கான சேவர்களும் இல்லை. ஆனா இவ்வளவுப்பட்ட விலையுயர்ந்த பொருளை கொண்டு போய் அவருக்கு கொடுக்கிறோமே என்று அவர்கள் சிந்திக்கல. அவர்கள் இயேசு கிறிஸ்துவை மட்டும் பார்த்தார்கள். இந்த பொருளை இயேசு கிறிஸ்துவின் முகத்திற்கு முன்பாக துச்சமாக எண்ணி அங்கே வைத்து விட்டு போனார்கள். அவருக்கு வணங்கி போனார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் அவர்கள் தயை செய்கிற பிள்ளைகளாக காணப்பட்டார்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து தயை செய்கிற மனுஷனாக இருந்தார். ஏனென்றால் இயேசுவுக்கு சகலமும் தெரியும், சகலத்தையும் அறிந்தவர் அவர், சகலத்தையும் அவர் பெற்றிருக்கிறவர், அவர் மனுஷகுமாரன். அவருக்கு நாம் ஒண்ணும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சிறு குழந்தையா இருந்தாலும் அவருக்கு நிச்சயமாய் தெரிந்திருக்க சான்ஸ் உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகள் அப்பேற்பட்ட தேவனுக்கு அவர்கள் தேவனை கண்டார்கள் இல்லையா, இந்த உலகத்தின் ஐஸ்வர்யத்தை காணவில்லை. இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம்? நம்முடைய ஐஸ்வர்யத்தை ஒருத்தனுக்கு கொடுக்கறதா இருந்தா, ஒருத்தன் வந்து பைசா கேட்டானா அவன் திரும்ப கொடுக்கறதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கா? இன்னைக்கு ஆயிரம் பணம் கொடுத்தா நாளைக்கு அவன் திரும்ப கொடுப்பானா? அவனுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கா? அவன் என்கிட்ட வந்து ஒரு பொருளை கேட்கிறானே, இது என் வாழ்நாள் முழுவதும் சாப்பிட்டு இருப்பானா? அவன் எங்கே வைப்பான்? அப்படி என்று பல கொஸ்டின் நம்ம கேட்கிறோம், பல காரியங்கள் கேட்கிறோம். அவனுக்கு உதவி செய்வதற்கு யோசிக்கிறோம். திருமணத்திற்கு உதவி கேட்கும் போது செய்தால் திருப்பி கொடுக்க அவனுக்கு சான்ஸ் உண்டா? வேதம் சொல்லுகிறது, நன்மை செய்ய திராணி இருக்கும் போது அதை நீ செய்யவில்லை என்றால் அது பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. பாவத்தின் பிள்ளைகளாக இருக்க வேண்டாம். அதே சமயத்தில் வேதம் சொல்லுகிறது, நாம் புறாவை போல கபடற்றவர்களாக இல்லாதபடி பாம்பை போல வினா உள்ளவர்களாக இருக்க வேண்டும். செய்கிறதை தேவனுடைய சித்தத்தின்படி செய்ய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள், இயேசு கிறிஸ்துவானவர் தயை செய்கிற மனுஷனாக இந்த உலகத்தில் இருந்தார். சரி, ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கும்படியாக விரும்புகிறேன். அது நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயையை பெறுவான், தீமையை தேடுகிறவனுக்கோ தீமை வருமா. நன்மை என்ற தயையை எப்படி தேடணுமா? ஜாக்கிரதையுடன் தேடணுமா. இன்னைக்கு முக்கியமான ஒரு காரியம், தேவனுடைய இந்த குணாதிசயத்தை பெற்றுக்கொள்ள ரொம்ப ஜாக்கிரதையோடாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு சாதாரண தேடல் அல்ல, சாதாரணமா நம்ம தேடக்கூடாது. சாதாரணமா தேடுகிற இன்னைக்கு வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சும்மா போய் அங்கங்க தேடிட்டு இல்லைன்றோம். வீட்டுல ஒரு பொருளை காணோம்னா அம்மா பிள்ளைய பார்த்து சொல்லுவாங்க, இந்த பொருளை தேடு. அது என்ன செய்யும், முன்னாடி பின்னாடி பார்த்துட்டு இங்க இல்லைன்றோம். கடைசியில் அவங்க மதர் வந்து பார்க்கும்போது அது அங்கதான் இருக்கும். ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, உனக்கு கண்ணு முன்னே இல்லை பின்னாடி தான் இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு அநேகம் பேர் ஜாக்கிரதையுடன் தேடுவதில்லை. ஆனால் இந்த நாளிலே தேவனுடைய குணாதிசயமான தயை செய்கிற அந்த குணாதிசயத்தை தேட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இங்கே நான் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். நன்மை என்றால் என்ன? ஏன் நன்மையை நம்ம தேடணும்? நன்மை என்றால் வேற ஒண்ணுமே இல்லைங்க, இயேசு கிறிஸ்து தான் நன்மை. இயேசுதான் நன்மை, வேற ஒரு நன்மை இல்லை. இயேசுவை ஜாக்கிரதையாக தேடும் போது நீ தயையை பெற்றுக்கொள்வாய். இயேசுவை கிறிஸ்துவை ஜாக்கிரதையாக தேடும் போது நீ தயையை பெற்றுக்கொள்வாய் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நன்மைகளை, அதாவது சகலவித நன்மைகளை கொடுக்கிற தேவன். நன்மையினுடைய சோர்ஸ் எங்கன்னா தேவன் தான். அவர் நம்மேல் வைத்த அன்பினாலே நமக்கு நன்மை செய்யும்படியாய் அவருடைய சொந்த குமாரனை நமக்கு கொடுத்தார். அப்படி என்ன நன்மையின் பிறப்பிடம், நன்மை எங்கிருந்து வருகிறது என்றால் அது தேவனிடத்திலிருந்து வருகிறது. அந்த தேவன் யார் என்றால், வந்த நன்மை யார் என்றால் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து வந்த நன்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தருடைய பிள்ளையே, இந்த நாளிலே நாம் ஜாக்கிரதையுடன் தேட வேண்டும். ஜாக்கிரதை என்றால் ஆங்கிலத்திலே டிலிஜென்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் டிலிஜென்ஸ் என்றால் என்ன? ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லும்படியாக உழைகிறேன். ஒன்று, தரலாத தளராத உழைப்பு, டயர்டாகாத உழைப்பு. ஜாக்கிரதையா தேடணும். எவ்வளவு டயர்டானாலும் நம்ம தேடுகிறதை விட்டு போகவே கூடாது. கடுமையான ஊக்கமுள்ள கவனத்தோடு உழைக்கிற உழைப்பு, இதுதான் டிலிஜென்ஸ் என்று சொல்லுவாங்க. இயேசு கிறிஸ்துவை தேடுவதற்கு ரொம்ப நம்ம என்ன செய்யணுமா? தளராம தேடணும். தளரவே கூடாது. டயர்டானா பரவாயில்ல, ஆனா நீங்க தளராம கடுமையாக ஊக்கமாக கவனத்தோடு ஜாக்கிரதையாக நீங்க தேடுவீர்களானால் இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்விலை நீங்கள் கண்டுகொள்வீர்கள். அவர் கண்டுகொள்ளும் போது அவர் உங்களுக்கு தயை செய்கிற குணத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். தயை என்றால் என்ன? நீதிமொழிகளிலே ஒரு வசனம் உண்டு, பத்தொன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நன்மை செய்ய மனுஷன் கொண்டிருக்கிற ஆசையே தயை. நல்லா கவனிக்கிற, மறுபடியும் சொல்றேன். நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி ரெண்டு, நன்மை செய்ய மனுஷன் கொண்டிருக்கிற ஆசையே தயை. இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு எத்தனையோ ஆசை இருக்கும். எதை பார்த்தாலும் வாங்குற ஆசை ஒரு குரூப்புக்கு உண்டு. அதை வாங்கணும் இதை வாங்கணும், வைக்கிறதுக்கு இடம் இருக்கோ இல்லையோ வாங்கணும்னு ஒரு ஆசை உண்டு. சில பேருக்கு நல்ல கணவன் வேணும் ஆசை இருக்கு, மனைவி வேணும் ஆசை இருக்கு, நல்ல பொருள் வேணும் ஆசை இருக்கு, நல்ல கார் வாங்கணும் ஆசை இருக்கு, நல்லா படிக்கணும் ஆசை இருக்கு. ஆனா யாருக்கு நன்மை செய்யணும்னு ஆசையே இல்லை. அப்படி என்றால் நன்மை என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து சொன்ன அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அதையே தன்னுடைய வாழ்க்கையிலே செய்து கொண்டிருக்கிற வாழ்க்கை தான் நன்மை செய்கிற குணம் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளையே, இந்த நாளிலே நான் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், தயை என்ற காரியத்தை நீங்கள் பற்றிக் கொள்ளுங்க. நான் சொன்ன இந்த தயை என்பது சோர்ஸ், அது பிறப்பிடம் தேவனிடத்தில் இருந்து. பாருங்க, கலாத்தியர்ல நிருபத்திலே ஒரு வசனம் உங்களுக்கு வாசிக்கிறேன். அது ஆவியின் கனிகளை குறிக்கிறது. ஆவியின் கனி கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டிலே ஆவியின் கண்ணும் கனியோ அன்பு, தயவு, நற்குணம் என்று ஒன்பது வகையான கனிகளை குறிக்கிறது. அப்ப தயவு, தயை என்றது ஆவிக்குரிய கனி. இதை கொடுக்கிறது யார்? ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்த ஆவியானவர் கனியை நமக்கு கொடுக்கிறார். அப்ப இது எங்கிருந்து எடுத்து கொடுக்கிறார்? நான் போய் என் பிதாவினிடத்திலே வேண்டிக் கொள்வேன், அவர் உங்களுக்கு தேற்றரவாளனாகிய ஒரு யாரை கொடுப்பாராம்? தேவனுடைய, அதாவது ஒரு கனியை நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவராகிய தேவன் நமக்கு அந்த கனியை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளை, வேதம் சொல்லுகிறது, என்னை கண்டவன் கர்த்தரிடத்திலே தயையை பெறுவான். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஜாக்கிரதையாக தேடுவீர்களானால், நீதிமொழிகள் எட்டு முப்பத்தைந்து சொன்னபடி, இயேசு கிறிஸ்தவனை கண்டவன், இயேசு கிறிஸ்துவை கண்டவன் பிதாவினிடத்திலிருந்து தயையை பெற்றுக் கொள்வான். அன்னாள் என்ற ஒரு பெண் இருந்தான். அவள் தேவனுடைய சமூகத்தில் முறையிடும் போது அவள் சொன்னான், அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைத்தது, தயை எங்க கிடைக்குங்க? கடையில கிடைக்காது. தயை கிடைக்கக்கூடியது இயேசு கிறிஸ்துவினுடைய பாதத்தில் தான் கிடைக்கும். தேவ சமூகத்தில் கிடைக்கும். அன்னாள் அதை ஜாக்கிரதையோடு தேடினாள், அதை அவள் பெற்றுக்கொண்டாள். சங்கீதக்காரன் அருமையாக சொல்கிறார், சங்கீதம் முப்பது ஐந்துல, அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. இதை அன்னாளும் அறிந்திருந்தான். ஆகையினால தான் வந்து தன்னுடைய இருதயத்தை உடைத்து ஊட்டினான். உங்களுக்கு சொல்றேன் ஒரு காரியத்தை, ஒரு சீக்ரெட் சொல்றேன். இயேசு கிறிஸ்துவை நன்மை செய்கிறவரை நீங்கள் உண்மையாகவே ஏற்றுக்கொண்டு அவருக்குள்ளாக ஜீவித்திருந்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்ற மாதிரி என்னை கண்டவன் கர்த்தரிடம் தயவை பெறுவான், பிதாவினிடத்தில் தயவை பெறுகிறான். தயவு வந்துருச்சுன்னா உங்களுடைய வாழ்வுல நீடிய வாழ்வு, லைஃப் லாங் பெரிய உங்கள் வாழ்வு, உங்களுக்கு ஆண்டவர் நீடிய வாழ்வை கொடுக்கிறவராக இருக்கிறார். இன்னொரு நீதிமொழிகள் இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழி இருபத்தி ஒன்னு இருபத்தி ஒண்ணுல அவர் சொல்றாரு, நீதி தயையும் பின்பற்றுகிறவன் ஜீவனையும் கண்டடைவான். பாருங்க, தயை பெறுகிறவன் ஜீவனை கண்டடைவானா. முதல்ல தயையை பெறுகிறவன் நீடிய ஆயுளை பெற்றுக்கொள்வான். ரெண்டாவது தயையை பெறுகிறவன் என்ன சொன்ன ஜீவனை கண்டடைவானா. எவர் லாஸ்டிங், தன்னுடைய மரணம் மரித்தாலும் பிழைப்பான், நித்திய நித்தியமாய் வாழ்ந்திருக்கும்படியாக ஜீவனை பெறுவான். இன்னொரு வசனம் சொல்லுது, நீதிமொழிகள் மூன்றுல மூன்றுல, கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள், அதனாலே தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். பாருங்க, முதல்ல சொன்னேன், ஒருவனுக்கு கர்த்தருடைய தயவு, பிதாவினிடத்தில் தயவு வந்துருச்சுன்னா மூன்று காரியம் சொன்ன. முதல்ல ஒன்னு நீடிய வாழ்வு, ரெண்டாவது நீதி, மூன்றாவது சத்தியம், நான்காவது கிருபை பெற்றுக்கொள்ளும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னொரு வசனம் சொல்லுது, நீதிமொழிகள் பதிமூன்று பதினஞ்சு, நற்புத்தி தயையை உண்டாக்கும். அப்படி என்றால் கொலோசெயர்ல ஒரு வசனத்தை வாசிக்கிறோம், மூன்று பனிரெண்டுல, தயையை தரித்துக் கொள்ள வேண்டும் என்று. அப்படி என்றால் எப்படி தரித்துக் கொள்ளணும்? ஆபரணமாக தரித்துக் கொள்ள வேண்டும். நம்ம உடம்புல சட்டை போட்டிருக்கோம், அது மாதிரி நம்முடைய உடம்புல என்ன தயை இருக்கணும். ஆபரணம் வெளியே தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க, நீங்க பாக்குற நீங்க ஆபரணம் வெளியே தெரியும். யாராச்சும் மறைச்சா கொண்டு போவாங்க? மறைக்க மாட்டாங்க. எல்லாரும் பார்க்கணும், பல பல பலன்னு போவாங்க. அப்ப தயை என்றது இது ப்ரொஜெக்ஷன் பண்ணக்கூடிய பொருளா காணப்படணும். உங்களோட வாழ்க்கையில தயை செய்யற காரியம் எல்லாரும் அறிந்திருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து அப்படி இருந்தார். இன்னைக்கு தயை செய்யற காரியம் உங்களுக்கு ஆபரணமாக இருந்துச்சுன்னா ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு நீடிய வாழ்வு, அதாவது இரண்டாவது ஜீவன், மூன்றாவது கிருபை, நான்காவது நற்புத்தி, ஐந்தாவது சத்தியம் உங்களை வந்து அடையும். உங்களுடைய வாழ்வை சுபீட்சமாக மாறும். கடைசியாக நான் ஒரு காரியத்தை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். அது நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்று. திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் பொன் வெள்ளியை பார்க்கிலும் தயையே சிறந்தது. நல்லா மறுபடியும் உங்களுக்கு வாசிக்கிறேன். திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் பொன் வெள்ளியை பார்க்கிலும் தயையே சிறந்தது. ஏன்? அது ஆவியின் கனி. இந்த நாளிலே தயை என்ற குணாதிசயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு அருள் புரிவாராக. ரூத்து சரித்திரத்தை வாசிப்பீங்க. அவள் சொல்றாங்க சொல்றாங்க தயை செய்கிற கர்த்தராலே அவன் ஆசீர்வதிக்கப்படுவான் என்றான். கடைசியாக தயை என்ற ஒரு குணம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இந்த நாளிலே உங்களுக்காக நான் ஜெபித்திற்கு முன்பாக ஒரு காரியத்தை தெளிவாக சொல்ல வருகிறேன். தேவனுடைய தயை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நன்மை செய்கிற இயேசுவை பிடித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இயேசுவை கண்டடைகிறவன் பிதாவின் தயை பெறுகிறான். தயை உங்களுக்கெல்லாம் வந்துருச்சுன்னா நீடிய வாழ்வு வந்துடும், நீதி வந்துடும், ஜீவன் வந்துடும், கிருபை வந்துடும், சத்தியம் வந்துடும், நற்புத்தி வந்துடும், எல்லாவற்றுக்கும் மேல் தேவனுடைய ஆசீர்வாதம் வந்துடும். இதை பிடித்துக் கொள்ளுங்கள். மறந்து போகாதே சகோதரனே சகோதரியே. உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.